பாடலின் இருபத்தி ஐந்து சரவண பவநிதி தேஷ் மற்றும் பிருந்தாவனி ராகம் ஆதித்தாளம் धन <laughs> शरम <laughs> ဘုရားရှင်ရဲ့ကဗျာတွေက ഭവനു ഗീതരെ ആരുനേ ലാ കടഗുരണിവര പുനിപണുവബനികൾ കനക i you you mm -hmm. mm -hmm. mm -hmm.

பாடல் எண் இருபத்தி ஐந்து சரவண பவநிதி என துவங்கும் திருவேங்கட திருப்புகள் சரவண பவ நிதி அருமுக குருபர சரவண நிதி அருமுக குருபர சரவண நிதி அருமுக குருபர என ஓதி சரவணபவனி பவனே என் நிதியே அருமுகனே குருபரனே என்று பலமுறை ஓதி தமிழினில் உருகிய அடியவர் இடமுறு ஜனன மரணமதி ஒழிவுற சிவமுற தருபிணி துள வரம் எமதுயிர் சுகமுற அருள்வாயே தமிழ் பாடல்களிலும் வசனங்களிலும் உருகிய அடியார்களுக்கு உற்ற பிறப்பு இறப்பு நீங்குதல் உற்று சிவப்பேறு உற வருகின்ற பிணிகள் துள்ள குதித்து ஓட எமது உயிர் சுகம் உற வரம் அருள்வாயே கருணைய விழிபொழி ஒரு தனி முதலென வரு கரி திருமுகர் துணைக்கொளும் இளையவா கண்கள் பொழிகின்ற கருணையைக் கொண்டவனே ஒப்பற்ற தனிமுதல்வன் முதல்வன் என வந்த ஆணையின் திருமுகத்து கணபதியை துணைவனாக சகோதரனாக கொண்டுள்ள இளையவனே கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருணேயா நேயா பாடல்களை அமுதம் போன்ற மொழிகளில் அமைப்பவர் உயர் நற்கதி பெற அருள்கின்ற நேசனே அன்பு போன்றவனே கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற உனது திரு அடி நீழல் தருவதும் ஒரு நாளே கடல் சூழ்ந்த இந்த உலகிலே தோன்றும் உயிர்கள் படுகின்ற துன்பங்களும் கலக்கங்களும் இன்னும் இத்தகையனவாய் அவ்வுயிருக்கு உள்ளனவும் கழிந்து நீங்குதலையும் நிரபெறும்படியான நற்கதியை பெறுதலையும் உனது திருவடிநீழல் தருகின்ற ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா திரிபுரம் எரிசையும் இறையவர் அருளிய குமரா திருபுரங்களை எரித்த இறையவர் சிவபெருமான் அளித்த குமரனே சமரபுரி தணிகையும் மிகும் உயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா திருப்போரூரிலும் தணிகையிலும் மிகவும் உயர்ந்த சிவகிரி பழனியிலும் வடமலை வடவேங்கடமலையிலும் உலவுகின்ற கூறிய வேளனே தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ தினம்தோறும் உனது புகழ் துதிகளை கூறி பரவுகின்ற அடியவர் மனங்களில் குடிகொண்டும் சக்தி சிவம் என்ற இரண்டு பொருள்களிலும் அல்லது கல்விப் பொருள் பொருள் இரண்டிலும் விளங்குபவனே திமிர மலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே இருண்ட ஆணவ மலம் நீங்க ஞானசூரியன் என்னும்படி வருகின்ற பெருவாழ்வி அரவணை மிசை துயில் நரஹரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயம் உடையவா ஆதிசேஷன் என்னும் பாம்பனையின் மேல் துயில் கொள்ளும் நரஹரி நரகாசுரனை பகித்து கொன்றவர் நெடியவர் திருவிக்ரம ரூபம் கொண்டவர் ஆகிய திருமாலின் மருகன் என கூறும்படி வந்துள்ள அதிசய மூர்த்தியே அற்புதம் கொண்ட மூர்த்தியே அமலி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே அமலி விமலி மலமற்றவள் பறை உமையவள் அருளிய முருகோனே குழந்தையே அதல விதல முதல் கிடு கிடு மயிலில் இனிதொழில் ஷடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவசிவ பெருமாளை அதலம் விதலம் முதலான ஏழு உலகளும் கிடு என்று நடுங்கு வருகின்ற மயிலில் இனிதாக ஒளிர்கின்ற பெருமாளை ஆறெழுத்து மந்திரத்தில் மத்தியிலே அழகுடன் பொருந்தியுள்ள ஹரஹர சிவசிவ பெருமாளி கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே